الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. وقال أيضا: فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. وقال أيضا: فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரிலே இதுவரைக்கும் நாம் 195 ஆயத்துகளை முடித்து 196இலிருந்து 203 வரைக்கும் உள்ள ஆயத்துகளை அதன் வரிசைகளை பார்த்து வந்தோம். வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா என்று ஆரம்பமாகி வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன் என்று முடியும் 203வது ஆயத்து வரைக்கும் உள்ள விளக்கங்களை தஃப்சீர்களை நாம் பார்த்து வந்துவிட்டோம். அதை தொடர்ந்து இப்பொழுது அதனுடைய வரிசையிலே இலக்கிய நயங்கள் சம்பந்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆயத்துகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இலக்கியம் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கக்கூடிய முறை என்ன, அதிலுள்ள இலக்கிய பதம் என்ன என்பதை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனுடைய ஆயத்துகளைத்தான் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். கிதாபுடைய ஆசிரியர் கூறியிருக்கக்கூடிய சில ஆயத்துகளை நாம் மேற்கோள் காட்டி அதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இலக்கியத்துடைய விளக்கங்களை அதை நாம் பார்ப்பதற்காக இருக்கிறோம். இந்த அடிப்படையில் இந்த பாடத்தின் தொடர் என்று எடுத்துக்கொண்டால் எண்ணிக்கை 282, 282, 282 என்பது பாடத்துடைய எண்ணிக்கையாக இருக்கிறது. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், அதாவது ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் 282 இலக்கிய நயம்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல் இஸ்முல் ஜலீல், அதேபோல் ஒன் நஃபியு ஒன் நஹியு, நஃபியும் நஹியும், நஃபி சம்பந்தமாகவும் நஹி சம்பந்தமாகவும் நாம் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து இஸ்முல் ஜலீல் அது சம்பந்தமாகவும் அதிலே மேற்கோள் குறிக்க அதிலே காட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் காணப்போகிறோம். இப்பொழுது நஃபி நஹி இது விஷயங்கள் நமக்கு ஏற்கனவே இதை பற்றிய அறிமுகங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் பலாகத்துடைய அடிப்படையிலே நஃபியுடைய புழக்கங்கள் நஹியுடைய புழக்கங்கள் எவ்வாறு இருக்கிறது, மேலும் எதை புழங்குவது மிக சிறப்பாக இருக்கிறது என்பதாகவும், அல்லாஹு தாலா எவ்வாறு இந்த இடத்திலே புழங்கி நமக்கு இதன் மூலம் ஒரு விஷயத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறான் என்ற விஷயங்களையும் இங்கு நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். இன்ஷா அல்லாஹ் விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ. இது ஐந்தாவது இலக்கியமாக இருக்கிறது. இதுவரைக்கும் நான்கு விஷயங்கள் இலக்கியங்கள் சம்பந்தமாக மேலே கூறப்பட்டு அதனுடைய விளக்கங்களும் தெளிவாக விளக்கமான முறையிலே சென்ற பாடத்திலே சொல்லப்பட்டு விட்டது. இப்பொழுது அதை தொடர்ந்து ஐந்தாவது இலக்கிய நயங்கள் பேசப்படுகிறது. வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப் ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா தண்டனையை கொடுப்பதில் கடுமையானவனாக இருக்கிறான். ஷதீதுல் இகாப் அதாவது தண்டனை வந்து கடுமையானதாக, அல்லாஹு தாலா தண்டனை கொடுப்பதில் கடுமையானவனாக இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ் இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இதில் அல்லாஹ் என்ற வார்த்தை இருமுறை வந்திருக்கிறது. அல்லாஹுங்கிற வார்த்தை வந்து கண்ணியமான பெயர்களில் உள்ளது. அல் இஸ்முல் ஜலீல் என்பதாக சொல்லுவாங்க. அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய பெயர்களில் மிக கண்ணியமான ஒரு வார்த்தை அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை. இந்த அளவுக்கு சொன்னா இஸ்முல் ஆலம் இதில் இருக்கிறது என்பதாக சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இதை கொண்டு துவா செய்தால் கூட ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அளவிற்கு இது மிகப்பெரிய இஸ்முல் ஆலமாக இருக்கிறது. அப்போ இங்கே அதை பற்றி பேச போகிறோம். ரெண்டு தடவை அல்லாஹுங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்கான். அசல வத்தகுல்லாஹ, அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள், வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு என்று சொல்லலாம். அந்த அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு பதிலாக லமீரை பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே வந்து அரபியை பொறுத்த வரைக்கும் முதல் தடவை இஸ்ம பெயர் சொல்ல கொண்டு வர்றது, அதுக்கு பிறகு அடுத்து அதை தொடர்ந்த அதுக்கு முனாசிபான இஸ்ம அதாவது லமீரை கொண்டு வருவாங்க. உஹுவ அப்படிங்கிறதும் அல்லது ஹுமாங்கிறதும் அல்லது ஹியங்கிறதும் உன்னை அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வாங்க, லமீரை கொண்டு வர்றது வழக்கம். அப்போ அந்த மாதிரி அல்லாஹுடைய பேரில் இங்கே ரெண்டு தடவை அல்லாஹுங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ் இல்ஹாருல் இஸ்மில் ஜலீல்.
இல்ஹாருல் இஸ்மில் ஜலீல், அதாவது இஸ்முல் ஜலீலை வெளிப்படுத்துதல். இந்த இஸ்முல் ஜலீலுங்கிறது அல்லாஹ்ங்கிற வார்த்தை. ஃபி மௌலிஇ அல் இல்மாரி, ஃபி மௌலிஇல் இல்மாரினா அதாவது லமீராக மறைக்க வேண்டிய இடத்துல, லமீரை கொண்டு வர வேண்டிய இடத்திலே ஜலீல் இஸ்முல் ஜலீலை வெளிப்படுத்துதல். அப்போ இல்மாருடைய இடத்துல இல்ஹார் செய்யறது. இப்போ இல்மார் இருக்க வேண்டிய இடத்துல இல்ஹார் பண்றது, அதுதான் இங்கே பேச போறோம். அப்போ மறைக்க வேண்டிய இடத்துல வெளிப்படையாக இஸ்மை கொண்டு வருதல். அசல் நம்ம சொன்னா அன்னஹு என்று வரணும், ஆனா அன்னல்லாஹ என்பதாக சொல்றாங்க. அப்போ லமீர் வந்து பொதுவாக வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், அந்த வார்த்தையுடைய சுருக்கத்திற்காக வேண்டியும், அதே போல அதனுடைய நீளம் தேவையில்லாத நீளத்தை குறைக்கிறதுக்காக வேண்டியும் தான் லமீரை பயன்படுத்துவோம். லமீரை பயன்படுத்துவது என்பது அரபி மொழியில ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆனாலும் சில இடங்களில லமீர் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு அதற்கு தெளிவான இஸ்மையும் கொண்டு வந்துடுவாங்க. லமீரை கொண்டு வராம அந்த இஸ்மையை என்ன செஞ்சிருவாங்க, வெளிப்படுத்தி கொண்டு வருவாங்க. அது பல நோக்கங்களுக்காக வேண்டி இருக்கும். அதற்குரிய உதாரணங்கள் சிலது முன் சென்ற பாடங்களில் கடந்திருப்பதை நாம் பார்த்து கொள்ளலாம். அப்போ சில நோக்கங்களுக்காக வேண்டி லமீரை கொண்டு வராம இஸ்மை கொண்டு வந்துருவாங்க. இஸ்மையை வெளிப்படையாக திரும்ப கொண்டு வந்துருவாங்க, அதை மீட்டி கொண்டு வந்துருவாங்க. அது சில இடங்கள்ல சில நோக்கங்களுக்காக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இந்த அடிப்படையில அன்னல்லாஹ இந்த மாதிரி அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இங்கே என்ன எப்படின்னு சொன்னா, நீ தர்பியத்தில் மகாபதி, அச்சத்தை வந்து வளர்ப்பதற்காக வேண்டி, இப்போ இதுகாலி ரவுஅத்தி, நடுக்கத்தை உள்ளே நுழைவிப்பதற்காக வேண்டி. அப்போ ரெண்டு நோக்கத்திற்காக வேண்டி. ஒன்று வந்து அச்சத்தை உள்ளத்துல வார்த்திருப்பது, உள்ளத்தை அந்த பயத்தை கொண்டு வரணும். அலமு அன்னல்லாஹ என்று சொல்லும்போது அந்த பயத்தை உள்ளத்துல கொண்டு வர்றது. ரெண்டாவது விஷயம் இதுகாலு ரோவாத்தி, ரவுஅத்தை, அதாவது அந்த நடுக்கத்தை என்ன செய்யறது, உள்ளத்துல நுழைக்கிறது. ஏன்னு சொன்னா மேலிருந்து அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல பல விஷயங்களை சொல்லிட்டு வரதை பார்க்குறோம். ஹஜ்ஜுடைய காரியங்கள், உம்ராவுடைய காரியங்களை சரியாக செய்யுங்கள் என்பதாக சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்கள் வந்து மொட்டடிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எது வரைக்கும் ஹதியை கொடுக்கலையோ அது வரைக்கும் அடிக்காதீங்க. அதே மாதிரி சில நோயாளி ஆயிட்டாங்க, அதற்குரிய பரிகாரம் என்ன, அவங்க சியாம்னோ சதக்கா அல்லது நுஸ்க் ஏதாவது கொடுக்கணும். சரி, அது முடிச்சுட்டு ஒருத்தர் என்ன செய்றார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் ஹஜ்ஜு செய்கிறார், தமத்தோடைய ஹஜ்ஜு செய்கிறாருன்னு சொன்னால் அவர் 10 நோன்பு வைக்கணும். அதாவது இது கிடைக்கலன்னு சொன்னால், ஹதி கொடுக்க முடியலன்னு சொன்னால் 3 நோன்பு அங்கேயும் 7 நோன்பு ஊருக்கு திரும்பிய பிறகும் வைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு, இந்த முத்தாவுடைய சட்டம் வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு தான், அங்கே உள்ளவங்களுக்கு கிடையாது என்பதாக பல சட்டங்களை, பல விஷயங்களை, பல ஒழுக்கங்களை விளக்கமாக சொல்லிவிட்டு அல்லாஹ்வுத்தாலா அடுத்து சொல்றான், வஅலமு வத்தகுல்லா, அல்லாஹ் பயந்துக்கங்க. அப்ப இந்த இடத்துல மேல் சொல்லப்பட்ட விஷயத்துல ஒரு பயம் இருக்கணும்.
ஒரு அச்சம் இருக்கணும், ஒரு என்னது நடுக்கம் இருக்கணும், ஏனோ தானம் என்று என்பதாக அதை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல என்ன செய்யறான், அன்னல்லாஹ என்று தன்னுடைய பேரையே கொண்டு வந்துடுறான். தன்னுடைய அந்த இஸ்முல் ஜலீல திரும்ப வெளிப்படுத்தி கொண்டு வந்து கேட்கக்கூடிய உங்களுடைய மனதில் ஒரு பயத்தையும் ஒரு நடுக்கத்தையும் ஏற்படுத்தி மேற்சொன்ன விஷயங்களை சரியான முறையில எந்த குளறுபடியும் இல்லாம மாறு செய்யாம சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தையை புழங்கியிருக்கிறான். சரி, அடுத்து ஃபலா ரஃபச வலா ஃபுசூக, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரு மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ. ஹஜ் என்பது அறியப்பட்ட மாதங்களுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ, யார் அந்த மாதங்களிலே ஹஜ்ஜை தன் மீது கடமையாக்கி கொண்டாரோ ஃபலா ரஃபச, அவர் தன் மனைவியோடு சேர வேண்டாம், வலா ஃபுசூக்க பாவங்களை செய்ய வேண்டாம், வலா ஜிதால ஃபில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜிலே வாக்குவாதங்கள் சண்டைகள் செய்ய வேண்டாம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த வார்த்தை இருக்குது, இது சம்பந்தமாகத்தான் இதில் பேசுகிறோம். என்ன சீகத்துஹு நஃபியுன். அப்போ இதனுடைய சீகா எப்படி இருக்கு? நஃபியா இருக்கு. என்ன சீகால புழங்கப்பட்டிருக்கு? நஃபியுடைய சீகால புழங்கப்பட்டிருக்கு. இப்போ ஹக்கீகத்துஹு நஹியுன். ஆனால் அசல்ல அங்கே என்னதுன்னு சொன்னால் நஹியாக வர வேண்டும். அதனுடைய ஹக்கீக்கத்தை எடுத்துட்டா நஹியாக இருக்கணும். வலா ரஃபச வலா ஃபுசூக, அதாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஹஜ்ஜுடைய நேரத்தில் ஹஜ்ஜில் யாராமில் இருக்கும் பொழுதும் ஹஜ்ஜில் இருக்கும்போதும் நீங்கள் மனைவியோடு சேராதீர்கள். ஃபுசூக் அதே மாதிரி என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் பாவங்கள் செய்யாதீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. செய்ய வேண்டாம் என்பதாக நஃபியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஹக்கீக்கத், அதனுடைய ஹக்கீக்கத்து எப்படி இருக்கணும்? அதனுடைய யதார்த்தம் நஹியாக இருக்கணும், தடை செய்யப்படுறதா இருக்கணும். அதாவது லா எர்ஃபுஸ் வலா எஃப்சுக், அவன் தன் மனைவியுடன் சேர வேண்டாம், வலா எஃப்சுக் அவன் பாவங்கள் செய்ய வேண்டாம் என்பதாக இருக்கணும். வஹுவ அபுலகு மினன் நஹி சரீஹ். இந்த வார்த்தை இருக்குத நஃபியாக கொண்டு வந்தது ஏனென்றால் அபுலக் மிக பலாகத்தாக இருக்கிறது, மிகவும் உச்சக்கட்ட அந்த பலாகத்தை புழங்கக்கூடியதாக இருக்குது. மினன் நஹி சரீஹ், அதாவது வெளிரங்கமாக நஹியை கொண்டு வந்து ஃபலா லா எர்ஃபுஸ் வலா எஃப்சுக் என்று வெளிரங்கமாக நஹியை கொண்டு வருவதை விட நஃபியை கொண்டு வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டது ஒரு மிக பலாகத் நிறைந்ததாக, அதில் அதிகமான பலாகத் கூடியதாக இருக்கிறது. லிஅன்னஹு யுஃபீது, ஏனென்றால் அது பயனளிக்கிறது. அன்ன ஹாதல் அம்ர, நிச்சயமாக இந்த விஷயம் மிம்மாலா எம்பகி, எந்த ஒன்று அவசியமாகாமல் இருக்கிறதோ ஐயக்கா அசலன், அது அசலாக நிகழ்வதிலிருந்து, அசலாக நிகழ்வது அவசியமில்லாததாக எந்த ஒன்று ஆகியிருக்கிறதோ அந்த விஷயத்தை பயன் கொடுக்கிறது.
அதாவது இந்த நஃபியாக வர்றது இருக்குது. ஏன்னு சொன்னால் நஃபியை கொண்டு வர்றது பயனளிக்குது. என்ன பயனளிக்குது? இந்த விஷயம் இருக்குது, இந்த ஃபுசூக்குடைய விஷயம், ரஃபஸுடைய விஷயம் இதெல்லாம் இம்பா லா எம்பாகி அவசியம் இல்லாத விஷயமாக இருக்குது. லா ரஃபஸுங்கிறது இந்த இடத்துல வந்து வீணான பேச்சுக்கள் பேசுறது, கெட்ட வார்த்தைகள் பேசுறது, அருவருக்கத்தக்க பேச்சுக்கள் பேசுறதுன்னு சொல்லலாம். இம்மா லா எம்பகி எந்த ஒன்று அவசியமாகாமல் இருக்கின்றதோ ஐயக்கா அசல், அசலாகவே இந்த செயல்களெல்லாம் அவசியம் இல்லாததாக இருப்பதோடு இந்த விஷயம் எனது பயனளிக்கிறது. அப்போ இந்த விஷயம் பொதுவாக எனது வீணான பேச்சு பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, வீண் விரை அதாவது பாவங்கள் செய்கிறது, அதே மாதிரி வாக்குவாதங்கள் செய்கிறதுலாம் அசல்லே எனது நிகழாமல் இருப்பது, நிகழ்வது அவசியமில்லாத விஷயங்களிலிருந்து உள்ளதாகத்தான் இருக்கிறது. ஃபைன்ன மாக்கான முன்கரன், நிச்சயமாக எது ஒன்று ஆகியிருக்கிறதோ முன்கராக வெறுக்கப்பட்டதாக, முஸ்தக்பஹன் அருவருக்கத்தக்கதாக, பி நப்சிஹி அது யதார்த்தத்திலேயே அது அசல்லையே அந்த விஷயங்கள் இருக்குது, வெறுக்கப்பட்டதாக அருவருக்கத்தக்கதாக எந்த ஒன்று ஆகியிருக்கிறதோ, ஃபஃபி அஷூல் ஹஜ்ஜி ஹஜ்ஜுடைய மாதங்களிலே யக்கூன் அது ஆகிவிடுகிறது அக்பஹ் மிகவும் அருவருக்கத்தக்கதாக, மிகவும் வெறுப்பிற்குரியதாக, வாஷ்னா மிகவும் ஒரு அசிங்கமானதாக ஆகிவிடுகிறது. அப்போ பொதுவாகவே இந்த காரியங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த காரியங்களை செய்யக்கூடாது. வீணான பேச்சுக்கள் பேசுறது, அதே மாதிரி வீணான பாவங்கள் செய்யறதுங்கிறது பொதுவாகவே செய்யாமல் இருக்கணும். அதுதான் அசலான விஷயம். ஆனால் செய்யாமல் இருக்கிறது அசல். ஆனால் வந்து இது ஹஜ்ஜுடைய காலங்களில் ஏன்னா ஏற்கனவே அது வெறுக்கத்தக்கதாக இருக்குது, அதே மாதிரி அருவருக்கத்தக்கதாக ஏற்கனவே இருக்குது. ஆனால் அப்போ ஹஜ்ஜுடைய காலங்களில் எக்கூன் அது ஆகிவிடுகிறது அக்பஹ மிகவும் வெறுக்கத்தக்கதாக, வாஷ்னா மிகவும் அசிங்கமானதாக இருக்கிறது. அப்போ அந்த ஹஜ்ஜுடைய காலத்தில் இன்னும் அதிகமாயிருது, அது செய்யாமல் இருக்குது ரொம்ப அவசியமாயிருது. ஏன்னா அது ரொம்ப வெறுக்கத்தக்கதாயிருது, ரொம்ப தடை செய்யப்பட்டதாக ஆயிருது. இப்போ ஃபஃபில் இத்தியானி, அப்போ இந்த இடத்துல கொண்டு வர்றது பிசீகத்தில் ஹபரி, ஹபருடைய சீகாவை கொண்டு வர்றது. அப்போ நஃபியா கொண்டு வர்றதுங்கிறது ஹபராக கொண்டு வர்றது தான். ஏன்னா வந்து நஹியா வர்றதுங்கிறது தலபா வரும், நஹிங்கிறது தலபியா, அதாவது ஜும்லா தலபியாவாக வரும், இங்கே ஜும்லா ஹபரியாவாக வரும். சரி, அப்போ பிசீகத்தில் ஹபரி, ஹபருடைய சீகாவை கொண்டு இங்கே பயன்படுத்துவது இருக்கிறதே, அதை கொண்டு இராதத்தல் நஹி, ஹபருடைய சீகாவை கொண்டு வந்து இராதத்தின் நஹி, நஹியை வந்து நாடுதல் என்பது முபாலகத்துன் வாதிஹத்துன். இராதத்தின் நஹிங்கிறது முபாலகத்துன் வாதிஹத்துன்னா மிக விளக்கமான தெளிவான ஒரு முபாலகாவாக இருக்கிறது, தெளிவான ஒரு பலாகத் நிறைந்த ஒரு பேச்சாக, ஒரு வார்த்தையாக, விஷயங்களாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க? நஃபியை கொண்டு வந்திருக்காங்க. நஃபிங்கிறது அல் ஜும்லா ஹபரியாவாக வரும். சரி, நஹியை கொண்டு நானா நாடுறது நஹியுடைய அர்த்தத்தை நாடுறாங்க. சரி, ஏன்னா நஹியை விட நஃபிங்கிறது பலாகத்தில் கூடினதாக இருக்கு. சரி, ஏன்னு சொன்னால் நஃபியை கொண்டு வந்ததுனால அசல்லே இந்த செயல் எப்பொழுதுமே செய்யக்கூடாது, இந்த செயல் எப்போதுமே நிகழக்கூடாது என்பது தான் நஃபி வந்து பயன் கொடுக்குது. நஃபியுடைய அர்த்தம் இருக்க அந்த பயனை கொடுக்குது. சரி, ஆனால் இந்த விஷயம் இருக்குதே, இப்போ ஹஜ்ஜுடைய சாதாரணமாகவே இந்த காரியம் அருவருக்கத்தக்க வெறுக்கத்தக்கதாக இருக்கும்போது ஹஜ்ஜுடைய காலங்களில் இன்னும் இதனது வெறுப்பிற்குரியது தடைக்குரியதாக இருக்கிறது என்று சொல்வது அவசியமாகிறது. அதே மாதிரி ஜும்லா ஹபரியாவை கொண்டு வந்து நஹிய நாடுறது இருக்குது, உயர்ந்த ஒரு பலாகத்துடைய ஒரு முறையாக இருக்கிறது, உயர்ந்த ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதுதான் இங்கே புழங்கப்பட்டிருக்கு. வசல்ல வந்து நஃபி நஹி இந்த ரெண்டும் சொல்கிறோம். நஃபி நஹியும் பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு நஹி நஃபி இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ரெண்டுமே ஒரு தடை செய்யறதுக்காக வேண்டி புழங்கப்படக்கூடிய வார்த்தை தான். லாங்கிற வார்த்தையை கொண்டு புழங்குறோம், லாங்கிற வார்த்தையை கொண்டு புழங்குறோம். அப்போ லா வந்து நாஃபியா, லா நாஹியா என்பதாக சொல்லுவாங்க. அப்போ நாஃபியா லின் ஜின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நாஃபியா நாஹியா அந்த ரெண்டுமே இருக்குது. ஒன்றோடு ஒன்று எழுத்து வடிவத்தில் பார்த்தா ஒன்றா தான் இருக்கும். லாங்கிறது எழுத்து வடிவத்தில் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் கருத்துலேயும் சரி அதனுடைய செயல்பாடுகளிலேயும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வரும். உதாரணமாக நாஃபியாங்கிறது இருக்குது, பொதுவாக அது ஒரு ஜும்லால் நுழையும். அதை கொண்டு எது தடை செய்யும் சொன்னால் ஒரு விஷயம் நிகழ்கிறத பொதுவாக நிறுத்தும். ஒரு விஷயம் வந்து என்னது உருவாகிறத, ஒரு விஷயம் உருவாகிறத என்ன செய்யும், நிறுத்தும். சரிங்களா? அதே மாதிரி அந்த முத்தக்கல்லிமை விட்டு அந்த ஃபேலன்சியை நீக்கிடும். அது முதாரியான ஃபேலுக்கு முன்னாடி இந்த வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னால் அது ரஃபோடைய நிலையில தான் இருக்கும். அதுக்கு எந்த அமலும் கிடையாது, அதுக்கு எந்த அமலும் கிடையாது. உதாரணமாக அந்த லா இருக்கிறத உதாரணையான ஃபேலுக்கு முன்னாடி வந்துச்சுன்னு சொன்னால் ஏதாவது அமல் செய்யுமானா எந்த அமலும் செய்யாது, எந்த அமலும் செய்யாது, அப்படியே தான் இருக்கும். அதில் எந்த வித அமலும் நடக்காது. சரி, உதாரணமாக லா அல் அபு கபுலல் இன்திஹாய் மின் வாஜிபாத்தி, லா அல் அபு கபுலல் இன்திஹாய், லா அல் அபு கபுலல் இன்திஹாய் மினல் வாஜிபாத்தி, என்னுடைய கடமையை முடிப்பதற்கு முன்னால் நான் விளையாடுவதில்லை. அப்போ இந்த லா அல் அபுங்கிறது லா ஹுனா, இங்கே வந்து இந்த எந்த அமலுமே செய்யலை. அல்ல அபுன்னு சொல்லி, அல்ல அபுன்னு சொல்லி அதே அரக்கத்தான் இருக்குது. அப்போ லா அல்ல அபுங்கிறது எந்த அமலும் செய்யலை. சரிங்களா? இது லா நாஃபியாங்கிறது. சரி, லா நாஹியாவை பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ம் செய்யக்கூடிய ஃபேலில் உள்ளது. ஃபேலுக்கு ஜஸ்ம் செய்யக்கூடிய முதாரியான ஃபேலுக்கு ஜஸ்ம் செய்யக்கூடிய ஹர்ஃப்லேருந்து உள்ளது தான் லா. அப்போ இது வந்து என்ன செய்யும், எப்போ வந்து நுழையுமோ அப்போ என்ன செய்யும், ஜஸ்ம் செய்யும். செஞ்சதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டு வித ஒன்றும் தடை செய்யும், இன்னொன்று அதை வந்து என்ன செய்யும், நிர்பந்திக்கும், செய்யக்கூடாது நிர்பந்தத்தை ஏற்படுத்தும், தடையும் செய்யும். சரி, இப்போ இந்த இடத்துல ஃபேல் வந்து முதாரியான ஃபேலாக இருக்குது, அது சஹியான ஃபேலாக இருக்குது, கடைசியில் சஹியான ஃபேலாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு என்ன செய்யும், ஜஸ்ம் செய்யும். உதாரணமாக நம்ம சொல்றோம்ல, லா எர்ஃபஸ் வலா எஃப்சுக், லா எர்ஃபுஸ் வலா எஃப்சுக், இதெல்லாம் ஜஸ்ம் செய்யுது பாருங்க, சுக்குன் செஞ்சு, ஏன்னா சஹியான ஃபேல் இதெல்லாம். சரி, அதே நேரத்தில் முஅத்தல் ஆஹரா இருந்துச்சுன்னு சொன்னால் ஜஸ்ம் செய்யணும், இல்லத்துடைய எழுத்தை நீக்கிறோம். முஅத்தல் ஆஹரா இருக்குன்னு சொல்லி சொன்னால் முஅத்தல் ஆஹர்னா இல்லத்துடைய எழுத்தை நீக்கி என்ன செய்யும்? ஜஸ்முடைய அந்த அடையாளத்தை கொண்டு வந்துடும். உள்ள இல்லத்துடைய எழுத்தை போக்குவதன் மூலம் அங்கே ஜஸ்ம் ஏற்பட்டுரும். சரி, அதே மாதிரி அஃபால் ஹம்சால இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் உள்ள நூனை போக்கிறோம். இதுதான் வந்து என்னது முறை. லா தகுல் லா தகுல் அத்தாம கைரஸ் சிஹா, அதாவது உணவை சாப்பிட வேண்டாம். யாரு? நல்ல, அதாவது ஆரோக்கியமானவங்களை தவிர உணவை சாப்பிட வேணாம்னு சொன்னோம். சரி, அடுத்து லாலே நன் நாஃபியா லின் ஜின்ஸ்ன்னு சொன்னோம். நாஃபியா ஜின்ஸ், இது எப்படின்னா லன் நாஃபியாங்கிறது ஜின்ஸுக்காக நுழையும், அதாவது ஜும்லா இஸ்மியால் நுழையும். மேலே சொன்ன லன் நாஃபியா வந்து ஜும்லா ஃபேலியால் நுழையும், இங்கே இஸ்மியால் நுழையும். ஜின்ஸ் வந்து என்னது? இஸ்மியால் நுழையும். அது என்னன்னு சொன்னால் மாற்றக்கூடியதுலேருந்து, அதாவது அதை என்ன செய்யும்? இன்ன அஹ்வாத்திஹாவுடைய அமலை செய்யும். என்ன செய்யும்? இஸ்ம நசபு செய்யும், ஹபருக்கு ரஃப செய்யும். இஸ்முக்கு நசப் செய்யும், ஹபருக்கு ரஃப செய்யும். அதே மாதிரி எல்லாத்தையும் இந்த இஸ்முடைய அனைத்து ஜின்ஸையும் இல்லாமல் ஆக்கிடும். உதாரணமாக தாலிக்கல் கிதாப், தாலிக்கல் கிதாப, தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபிஹி, லா ரைப ஃபிஹி. லா அப்படிங்கிறது இந்த இடத்துல லாமி ஜின்சியா, சரியா? லா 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 நாஃபியா ஜின்சியா. ரைப அப்படிங்கிற நசப் செய்யறதுல இன்ன வாஹ்வாத்தியாவுடைய வேலையை செய்து, ஆனால் எல்லாம் சந்தேகங்கிற பேரே கிடையாது. ஃபீஹி அதிலே எந்த சந்தேகங்கிற எல்லாத்தையும் போக்கிறோம். ஜின்சியாங்கிறதுனால எல்லாம் A to Z எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கிறோம். A to Z எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கிறோம். அதுதான் சொல்றேன். சரி, அப்போ இதான் என்னது லன் நாஃபியாக்கும் நாஹியாக்கும் உள்ள விஷயம். சரி, அதே நேரத்தில் இந்த லா லா நாஃபியா இருக்குது, இதுக்கு சில வகைகள் இருக்குது, அதவாத்துகள் இருக்குது, அதோட சேர்ந்த சில விஷயங்கள் இருக்குது. லம் இருக்குது லா நாஹியாக்கு, அதோட சேர்ந்த வார்த்தைகள்னு சொல்ல போனால் லம் அப்படிங்கிற வார்த்தை, இதுவும் ஃபேல் முதாரில் நுழையும், ஜஸ்ம் சியான கடைசியில். லம்மாங்கிறது இருக்குது, இது என்னது முதாரியான ஃபேல் நுழையும். லம் யஹ்ருஜ் அஹதுன் ஹத்தலான், இதுவரை ஒருவரும் வெளியாகவில்லை. லம்மா எதுஹப் அபி அல் மதீனத்தை, என் தந்தை இதுவரைக்கும் மதீனாவுக்கு போல தான். லன் நாஃபியா நம்ம பார்த்தது தான், முதாரியான ஃபேலுக்கு நுழையும், எந்த விதமான இதுவும் செய்யாதுன்னு சொன்னோம். அதே மாதிரி மாங்கிற வார்த்தையும் நஃபி செய்யக்கூடியது. மாதிரி அன் அன் இன் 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 நாஃபியா, இன்னுங்கிறதும் இன்னில் ஹுக்மு இல்லா லில்லா, இன்னில் ஹுக்மு இல்லா லில்லா, அப்போ இன்னுங்கிற வார்த்தையே வரும். அப்போ இதெல்லாம் எனது நஃபி செய்யக்கூடிய வார்த்தைகள் எதோட இருக்குது? இதோட சேர்ந்து லாமோட அதாவது லாவோட சேர்ந்தது. மாதிரி கயிறுங்கிற வார்த்தை, லாத்துங்கிற வார்த்தை, இதெல்லாம் இருக்குது. சரி, இதெல்லாம் லாவோட சேர்ந்த வார்த்தையாக இருக்குது, லன் நாஃபியாவோட சேர்ந்தது. இது குரான்லேயும் இதுக்கு சில உதாரணங்கள் இருக்குது. சரி, லம் எலித் வலம் யூலத், இதெல்லாம் வந்து என்னது? யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தக்கூலுன மாலா தஃஅலூன் என்பதாக வருது. இங்கே லா பாருங்க, எந்த வித அமலும் செய்யலை. அப்போ குரானில் வந்து சில இடங்கள்ல வருது. சரி, குரானில் பாருங்க, லைசல் பிர்ரு அன் துவல்லு உஜுஹக்கும் கபிலல் மஷ்ரிக் வல் மக்ரிப் என்பதாக வருது. அன் துவல்லு, அன் துவல்லுங்கிறது வருது. சரி, பல் லம்மா எதூக்குல் அதாப், எதூக்கு அதாப், லம்மா எதூக்கு, இங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கு? நூனை போக்கிடுச்சு, நூனை போக்கிடுச்சு. லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபன் அஹத். இடத்துல லம் எலித் சுக்குன், வலம் யூலத் சுக்குன், வலம் யகுன் சுக்குன் வந்திருக்கு, வாவை போக்கிட்டு. சரி, அதாவது இல்லத்தை போக்கிட்டு. சரி, அது மாதிரி காலத்தில் ஆராப ஆமன்னா குல்லம் து மினு, நூனை போக்கிடுச்சு. ஃபலா சத்தக்க வலா சல்லா, இடத்துல லா வந்திருக்கு. தொழுகவும் இல்லை, நோன்புக்கும் அதாவது சதக்கா கொடுக்கவும் இல்லை, உண்மைப்படுத்தவும் இல்லை, அதே நேரத்தில் தொழுகவும் இல்லை. ஃபலக் தஹமல் அகபா வல்லதி காலி வாலிதி உஃபிலக்குமா தைதான் உஹ்ரஜ வக்கது ஹலத்தில் குரூன் மின் கவ்லி உமா இஸ்தகீசான் இல்லா வைலக்கா மின் வஅதுல்லாஹி ஹக்கு ஃபயகூலுன மா ஹாதா மா ஹாதாங்கிறது இல்லா அசாத்தில் அவ்வலின், மாவும் நாஃபியாவாகத்தான் வருது. அப்போ இந்த இடத்துல என்னது? லன் நாஃபியா, லாவும் லன் லாவும் என்னது? லன் நாஹியா லன் நாஃபியா ரெண்டுமே இருக்கு. இதை நம்ம பார்த்தோம். இப்போ லாங்கிறது என்ன செய்யும்? நஃபி செய்யும். இன்னொரு லா நஹி செய்யும். நஹி செய்யக்கூடியது வந்து என்ன செய்யும்? கடைசியில் ஃபேலுக்கு முதாரியான ஃபேலில் மட்டும் தான் நுழையும், அது சுக்கூன் கடைசியில் கொடுக்கும். லா இருக்குதா, இது ஃபேலில் நுழையும், ஆனால் எந்த அமலும் செய்யாது முதாரியான ஃபேலில். ஆனால் அதே நேரத்தில் அர்த்தம் வந்து என்னது? ஹுதூஸ் நிகழ்வது தடுக்கும். அதே நேரத்தில் நாஃபியாங்கிறது வந்து இஸ்மு ஜின்ஸுக்காக வரும், அது வந்து என்ன செய்யும்? இஸ்மில் நுழையும், அது நசப் செய்யும். இன்ன வாஹ்வாத்தியாவுடைய அமலை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்ன வாஹ்வாத்தியாவுடைய அமலை செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால என்னது? அதில் வந்து இன்ன வாஹ்வாத்தியாவுடைய அமலை செய்யும். அதனால அதில் என்ன செய்யும்? அதில் வந்து இது அதாவது இஸ்முக்கு நசப் செய்யும், ஹபருக்கு என்ன செய்யும்? ரஃபர் செய்யும். இது வந்து அந்த இன்ன வாஹ்வாத்தியா என்ன அமலை செய்தோ அதே அமலை தான் இதுவும் செய்யும். அப்போ இதுதான் இதில் சொல்லப்படுது. இதை கொண்டு உள்ள வித்தியாசங்கள், இதை கொண்டு உள்ள வித்தியாசங்கள். அப்போ என்னது? இதை கொண்டு ஹுதூசியே தடுத்த ஒரு செயல் நிகழ்றது. உதாரணமாக லா தலஅப் ஃபி ஷாரி அப்படின்னு சொல்லுவோம். லா தலஅப் ஃபி ஷாரி, ஷாரியில நீ விளையாடாதே என்ன நஹியா சொல்லும்போது நீ விளையாடாத, அவ்வளோதான். அதனால வந்து என்னது? விளையாட்டை மொத்தமாக அதில் தடுக்கலை. அப்போ லா எலாப், அதே நேரத்தில் லா தலஅபு ஃபி ஷாரியா என்ன, எப்போதுமே விளையாடாதீங்க. அது விளையாடுறது எப்போதுமே விளையாடக்கூடாதுங்கிறத ஏற்படுத்தாது. அந்த வந்து எப்போதுமே இந்த செயல் எப்பொழுதுமே நிகழக்கூடாத ஒன்று என்பதை என்ன செய்யுது? நஃபியை கொண்டு வர போய் அந்த தடுப்பு ஏற்படுது. அது நஹீல என்ன செய்யாது? அந்த தடை என்பது ஏற்படாது. நஹீல அந்த தடை என்பது ஏற்படாத ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ அதைத்தான் சொல்கிறோம்.
நஃபில ஏற்படக்கூடிய அந்த விஷயம் இருக்குதே நஹில ஏற்படாதனால நஹிக்கு பதிலாக என்ன நஃபியை கொண்டு வந்து புழங்கியிருக்காங்க. நஃபிக்கு பதிலாக நஹியை கொண்டு வந்து புழங்கியிருக்காங்க. பொதுவாக நம்ம சொன்ன மாதிரி அரபியோட உஸ்லூபுகளில் நஃபி நஹி இந்த ரெண்டுமே முக்கியமான ஒன்று. ஆனால் லாவை கொண்டு தான் என்ன செய்யும், ரெண்டுமே செயல்படும். ஆனால் ரெண்டுக்கு மத்தியில் என்னது நஃபிக்கு நஹியும் வந்து மிக முக்கியமான ஒன்று உஸ்லூபுகளில். ரெண்டுக்கு மத்தியில் வித்தியாசம் நம்ம சொன்னோம். அதாவது நஹி வந்து என்ன செய்யும், ஒரு வஸ்துவை என்னது செய்வதை விட்டும் தடுக்கும், அல்லது ஒரு செயலை செய்யாமல் இருக்கிறது ஏவும். சரி, லா தலா ஃபிஷாரின்னா இங்கே என்னது நஹி வந்து என்னது ஷாரியில் விளையாடாத அப்படிங்கிறது வந்து என்ன செய்யல, பயன் கொடுக்கல. இந்த நேரத்தில் விளையாடாத அவ்வளோதான். ஆனால் நஃபியா இருக்குது அது வந்து என்னது ஒரு ஃபேல் நிகழ்வதையே தடுக்கும். அதே மாதிரி அந்த ஒரு ஃபேல் ஏற்படுறதையும் தடுக்கும், அது நிகழ்றதையும் தடுக்கும். லா யக்திபு, லா யக்திபு முஹம்மதுன், முஹம்மது என்பது பொய் சொல்ல மாட்டார், பொய் சொல்ல மாட்டாருங்கிறது அப்போ அவருடைய சிஃபத்து. இது என்னது அந்த பொய்யுங்கிற தன்மையை முகம்மதை விட்டு எனக்கு தடுக்குது. இந்த இது வந்து என்ன செய்யுது, அவருக்கு அந்த அவருடைய சிஃபத்தை எடுத்து காட்டுது. அப்போ ஜும்லாவுடைய வகையில் நஃபி நஹி ரெண்டுமே வந்து பொதுவாக வந்து என்னது இருக்கு. லன் நாஹியாங்கிறது நம்ம சொன்ன மாதிரி ஃபேலே முதாரில் நுழையும். அதான் வந்து என்னது நாஃபியாங்கிறது முதாரிலையும் நுழையும். இஸ்மு ஜின்ஸ் வந்துச்சுன்னா ஜும்லா ஃபேலியால நுழையும். லா அஷ்ரபுல் லபன் லா அத்துபுல் தர்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அந்த லபன் குடிக்கிறதை விட்டு அவரை நீக்குது. அதே மாதிரி தர்ஸ் எழுதுறதை விட்டு அவரை நீக்குது. சரி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஜும்லா ஹபரியால நஃபியானது ஜும்லா ஹபரியா, நஹி ஜும்லா தலபியாவாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னது ஒரு விஷயத்தை தேடுதல் மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து நஃபி தான், நஹி அது. அதே நேரத்தில் என்னது நஹி இருக்குதே அது ஒரு விஷயத்தை உண்மைப்படுத்த பொய்ப்படுத்த அது மாதிரி நிகழ்றது மறுக்கிறது எல்லாத்தையும் பொறுப்பேற்காது. ஆனால் நஹியை பொறுத்த வரைக்கும் நஃபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அர்த்தத்தை பொறுப்பெடுக்கும். ஒன்று வந்து என்னது அது பொய்ப்பித்தலையும் என்ன செய்யும் உள்ளடக்கும், அதை உண்மைப்படுத்தலையும் உள்ளடக்கும். ஒரு விஷயத்தை நிலைப்படுத்துதலையும் வேறு ஏற்றுக்கொள்றதையும் உள்ளடக்கும், மறுக்கிறதையும் உள்ளடக்கும். இதான் வந்து என்னது நஃபிக்கு நஹிக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, ஃபலா ரஃபச வலா ஃபுசூக என்பதாக புழங்கப்பட்டு நமக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ குர்ஆனுடைய ஒவ்வொரு விஷயங்களுமே இலக்கிய நயங்கள் நிரம்பிய பொருந்திய பல விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அடுத்ததாக ஃபதுகுருல்லாஹ கதிக்கிரிக்கும் ஆபாக்கும் என்பது சொல்லப்படுது. இதில் வந்து தஷ்பீ தம்சீல் இருக்குது. இது முர்சலன் முஜ்மல் என்பதாக சொல்லப்படுது. இதனுடைய தஷ்பீயுடைய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் காண இருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தின் விளக்கத்தையும் அது நுணுக்கத்தையும் நமக்கு கற்றுத் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.